பெண்கள் எல்லாம் உயர்கல்வி படிக்க வேண்டும் என்ற ஒரு உன்னத நோக்கத்தோடு நம்முடைய முதலமைச்சர் அவர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு திட்டம் தான் இந்த புதுமை பெண் திட்டம். இந்த திட்டத்தின் கீழ் ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படித்த தமிழ் வழியில் படித்த பிள்ளைகளுக்கு, அரசு பள்ளியில் படித்த பிள்ளைகள் அத்தனை பேர்களுக்கும் இந்த புதுமை பெண் திட்டம் மூலம் அவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் நிதி உதவி வழங்கப்படுகிறது. அவருடைய கல்வி உதவிக்கு, இல்லை டியூஷன் வகுப்புக்கு போகிறதுக்கு, இல்லை அவங்களுடைய புத்தகம் இந்த இதர கல்வி செலவுக்கு, ஹாஸ்டல் ஃபீஸ் கட்ட, இந்த மாதிரி அந்த செலவுக்காக இந்த ரூபாய் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட்டு வருகிறது. நேரடியாக ஒவ்வொரு மாணவியருடைய வங்கி கணக்கிலே வரவு வைக்கப்படுகிறது. அது அந்த தாய்மார்களுக்கும் அவர்களுக்கு கொஞ்சம் சுமை குறைந்தது போல, தான் பிள்ளையை படிக்க வைக்கிறது அந்த தாய்மார்களுக்கு ஒரு சுமையாக தோணுவதில்லை. அதனால இது எல்லா கல்லூரிகளுக்கும், arts college, medical college, engineering college, I T I, polytechnic, நர்சிங்னு எல்லா காலேஜுகளுக்கும், கல்லூரியில் படிக்கும் பிள்ளைகளுக்கும், எல்லா கல்லூரினா தனியார், அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் கல்லூரி, எல்லா கல்லூரியில் படிக்கும் மாணவிகளும் இதில் பயன் பயனடைந்து வருகிறார்கள். நான்கு வருஷம் ஐந்து வருஷம் வீட்டில் இருந்தவங்க கூட, இனி படிப்பு வேண்டாம் இருந்தவங்க கூட இந்த திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட உடனே வந்து சேர்ந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட அது பதிமூணாயிரம் பேர் நான்கு வருஷத்துக்கு அப்புறம் படிக்கிற பிள்ளைங்க கூட இன்னைக்கு படிச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு இந்த திட்டம் பெண்களை உயர்கல்வி, அதாவது கல்லூரி கல்வி வரைக்கும் அவங்க படிக்க வைக்கிறதுக்குரிய உன்னத திட்டமாக முதலமைச்சர் நடைமுறைப்படுத்தி வருகிறார்கள். அதுபோல இது சிஎம் டேஷ்போர்ட்லேயே மானிட்டர் பண்ணப்படுகிறது. எந்த அளவுக்கு பணம் ஒழுங்கா போய் சேருது, எப்படி என்ன எண்ணிக்கைன்ற மாதிரி அந்த கண்காணிப்பு என்பது முதல்வருடைய நேரடி கண்காணிப்பில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ஆஹ் இப்பொழுது இந்த நாளை வருகின்ற முப்பதாம் தேதி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்களுக்கும் இது வழங்கப்படும் என்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இது ஏற்கனவே உத்தரவிட்டிருந்தாங்க, வாக்குறுதி அளித்திருந்தார்கள். அரசு உதவி பெறும் பள்ளியை சார்ந்த நிர்வாகிகள் எல்லாம் என்னோட எங்களுடைய பள்ளி மாணவி மாணவிகளுக்கு இது கிடைக்கவில்லை, வழங்கப்பட வேண்டும் என்று கூறிய நம்முடைய வருகின்ற முப்பதாம் தேதி அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை தமிழ் வழியில் படித்த மாணவிகளும் இதில் பயனடையலாம் என்று ஆஹ் முதலமைச்சர் ஏற்ற அந்த இட்ட அந்த உத்தரவு வந்து நடைமுறைப்படுத்தப்படுகிறது. ஆகவே முப்பதாம் தேதி முதலமைச்சர் தொடங்கி வைத்த உடனே எல்லாருடைய வங்கி கணக்கிலும் கிட்டத்தட்ட நாலாயிரத்தி அறுநூத்தி எண்பது பேர் தூத்துக்குடி மாவட்டத்துல மொத்தமா எழுபத்தி ஐயாயிரத்தி எழுபத்தி ஐயாயிரத்தி இருபத்தெட்டு பெண்கள் இதற்கு விண்ணப்பிச்சிருக்கிறாங்க. அதுல அவங்களுக்கு அத்தனை பேருக்கும் அந்த முப்பதாம் தேதி மா ஆயிரம் ரூபாய் அவங்களுக்கு வர வைக்கப்படுகிறோம். அதே போல மாணவர்களுக்கும் தமிழ் புதல்வன் திட்டம் இருக்கு. அவங்க ரெண்டு அரசு பள்ளி மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளியில படிச்ச தமிழ் வழி படிச்ச மாணவர்களுக்கு ஏற்கனவே கோயம்புத்தூர்ல தொடங்கி வைத்தாரு கடந்த ஆகஸ்ட் மாசம். மாணவர்கள் பெற்றுக்கொண்டு வருகிறார்கள். அரசு உதவி பெறும் பள்ளி மாணவியர்களுக்கு இந்த திட்டம் முப்பதாம் தேதி தொடங்கப்பட உள்ளது. அதனால எல்லாரும் மகிழ்ச்சியோடு மாணவிகளும் பெற்றோரும் எல்லாருமே இதை எதிர்பார்த்து இருக்கிறாங்க.